அரோகரா. ஆதி கருடவனே, நீலமேகவண்ணா, நீலமேகவண்ணா, நீலமேகவண்ணா,
ஆஹா. ஏய்.
உன்னை அழகுடனே
ஓ.
வரவழைத்து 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 ஐயா உதி நாம சங்குடனே
ஆஹா.
எங்க உலகளந்த
ஏய்,
மாயவனே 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 மாயவனே
ஓடி வாடா கருப்பா.
ஐயா கோரிக்கிறவாடா.
ஏய்,
ஏ கோட்டை கருப்பு மாடா, கோட்டை கருப்பு மாடா, அந்த வெள்ள வெள்ள குதிரையிலே, அந்த வெள்ள வெள்ள குதிரையிலே நீ வேகமாக வந்திடையா.
ஓடி வாடா அடுத்தால. ஏய் ஏய்
ஐயா கோரிக்கிறவாடா.
ஏய்.
ஏ கோட்டை கருப்பு மாடா, கோட்டை கருப்பு மாடா, அந்த வெள்ள வெள்ள குதிரையிலே, அந்த வெள்ள வெள்ள குதிரையிலே நீ வேகமாக வந்திடையா.
ஆஹா. ஏய், ஓடி வாடா. ஐயா எங்க கோழி வாடா, ஏன் கொத்த கருப்பு வாடா, கொத்த கருப்பு வாடா. ஐயா வெள்ள நல்ல குதிரையிலே, ஐயா வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமா வந்திரையா.
ஐயா கோகுலத்து கண்ணவாடா,
ஏய்.
ஏ கோபால கிருஷ்ணவாடா, கோபால கிருஷ்ணவாடா, உனக்கு கச்சையெல்லாம் தானு கட்டி, உனக்கு கச்சையெல்லாம் தானு கட்டி, உங்களுக்கு கருங்கச்சை சுங்க வீட்டு.
ஆஹா. ஓடி வாடா. ஐயா எங்க கோகுலத்து கண்ணவாடா, ஏன் கொத்த கருப்பு வாடா, கொத்த கருப்பு வாடா. ஐயா கச்சையெல்லாம் தாடு கட்டி, கருப்பா கச்சையெல்லாம் தாடு கட்டி, கருங்கச்சே சுங்க விட்டு.
ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன், என் குரல் வழி கேட்டு ஓடி வர.
ஏய். ஆ.
உன்னை கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன், என் குரல் வழி கேட்டு ஓடி வர.
ஆஹா. ஏய்.
உன்னை வருந்தி இழக்கின்றேன் கருப்பையானி வர வேண்டும் என்பதீகை.
ஐயா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன், என் குரலொலி கேட்டு ஓடி வரே. கருப்பா கூப்பிட்டேன் குரல் கொடுத்தேன், என் குரலொலி கேட்டு ஓடி வரே. உன்னை மறந்து இழைக்கின்ற வரவே என்னருகே.
ஐயா திட்டு கருப்பே திசை கருப்பே திசை மாறுமட கருப்பா.
ஆஹா
ஐயா திட்டு கருப்பே திசை கருப்பே திசை மாறுமட கருப்பா.
ஆஹா ஆமா சார்.
உன்னை பாடி இழைக்கின்ற கருப்பையாவி பறந்தோடி வந்திடையா.
ஏய் ஐயா அண்டா நடுநடுங்க ஆகாயம் கிடுகிடுங்க கருப்பா அண்டா நடுநடுங்க ஆகாயம் கிடுகிடுங்க. நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பணி எடுத்து வைக்கும் கால்களுக்கு அந்த எமலோக நடுநடுங்க.
ஐயா ஆறடி கூந்தலா அறுபது அடி சலங்கையா அங்க வெள்ளா சிலு சிலுக்கு.
ஏய் ஓடி வாய்.
உனக்கு ஆறடி கூந்தலா அறுபது அடி சலங்கையா அங்க வெள்ளா சிலு சிலுக்கு.
ஆஹா ஏய்
நீ ஏழு பத்து மணியும் இடமணியும் கட்டி அல்ல ஏ ஏழு karuppasamy எழுந்தோடி வந்திடையா.
ஆ ஆஹா ஐயா கூந்தலா அறுபதடி சலங்கையா அங்கமெல்லாம் சிலுசிலுக்கே. ஐயா ஆறடி கூந்தலா அறுபதடி சலங்கையா அங்கமெல்லாம் சிலுசிலுக்கே. ஐயா ஏழு பத்து மணியில் இளமணியில் கட்டி வாரோம். என் ஏழு karuppasamy எழுந்தோடி வந்திடையா.
ஐயா சாட்ட சலத்திருக்கிய சந்தன கருப்பு சாட்ட சலத்தில் எல்ல குதிரையிலே ஓடி வாராரு.
ஆ ஏய்
ஐயா சாட்ட சலத்திருக்கிய சந்தன கருப்பு சாட்ட சலத்தில் எல்ல குதிரையிலே ஓடி வாராரு.
ஆஹா ஓடி வாயா.
ஐயா பந்த முடிச்சிருக்கிய பாரி வேட்டக்காரு பந்த முடிச்சு ஆடி வாராரு.
ஏய் ஆடா
ஐயா கொல்லி மலை காத்திருக்கும் என் கொல்லி மலை karuppasamy ஓ கொல்லி மலைய விட்டு நீ கோபமிட்டு வந்திரையா.
ஏய் ஆஹா ஏய் ஐயா அத்தி பல பறித்து ஆகாய வழி சத்தம் கேட்டு கருப்பாத்தி பல பறித்து ஆகாய வழி சத்தம் கேட்டு என் கொல்லி மலை காத்திருக்கும் ஐயா என் கொல்லி மலை காத்திருக்கும் என் கொல்லி மலை பெரிய சாமி கோபமிட்டு வந்திடையா.
ஐயா அழகர் மலை காத்திருக்கும் என் பதினெட்டாம் படி கருப்பா.
ஏய் ஓடி வாய்.
ஐயா அழகர் மலை காவல் காக்கும் என் பதினெட்டாம் படி கருப்பா.
ஏய்
உன் அழக மலைய விட்டு நீ அழகுடனே வந்திடையா.
ஐயா அழகமலே காத்திருக்கும் என் பதினெட்டாம் கருப்பா, ஐயா அழகமலே காத்திருக்கும் என் பதினெட்டாம் கருப்பா, அழகமலை காத்த விட்டு நீ ஆடி வரே ஐயா.
வேட்டாங்கிராமனத்தி வேறிட்டாய் அரியணே, வளர்த்தாண்டா வைரவி தாண்டா, வளர்த்தாண்டா வைரவி தாண்டா, காப்பலியின் பிறந்தாய் மலையாள கருப்பையா நீ பேரு கொண்டாய் கீநாடி. இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாள மய கருப்பையா, சண்டி கருப்பையா, மண்டி கருப்பையா, நீ இனி இருந்தாய் கீநாடி. வந்த துறையே வந்த துறையே வணங்க முடிய பலத்தாடு வல்ல விட்டு பொன்கருப்பு ஏ கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாடி கருப்பையா, சந்தன கருப்பையா, லாவடி கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி வல்ல நாடு கருப்பையா, நீ வலது புற சுங்க விட்டு நீ வாரி வரிஞ்சு கட்டி ஏ வல்ல நாடு கருப்பையா, நீ வலது புறம் சுங்க விட்டு ஈட்டி இடையில் வைத்தாய், ஈட்டி இடையில் வைத்தாய், ஏ சின்ன கருப்பையா நீ இடவளவு தோளில் வைத்தாய். ஏ பால் பாண்டி செல்லப்பாண்டி தங்க பாண்டி முத்து பாண்டி ஈட்டி இடையில் வைத்தாய், இடவளவு தோளில் வைத்தாய். கட்டி இடையில் வைத்தாய், கட்டி இடையில் வைத்தாய், என் பெரிய கருப்பையா நீ கட்டாரி தோளில் வைத்தாய். என் கொடியரசு அஞ்சரசு முப்புலியரசு பட்ட முனி மகாமுனி பதினெட்டாம் படி கருப்பையா, சரண புலியருவா சரண புலியருவா என் பிறந்த கருப்பையா உங்களுக்கு சமராட்டம் வீச்சருவா. என் அரக்கு புடியருவா அரிகரி அரிகரி அஸ்துக வஸ்துக அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா மாநாட்டு மாய் பேக்கருப்பையா அமராட்டம் வீச்சருவா. என் சண்டி கருப்பையா சக்தி கருப்பையா மட கருப்பையா சித்தரிய நந்தி மாடன் சந்தி மாடன் பாண்டி முனியாண்டி வண்ண தலைப்பாவா வண்ண தலைப்பாவா கருப்பையா உங்களுக்கு வைத்தாடும் பொன்சாட்டை கோழி கறிக்கு மெல்ல கோழி கறிக்கு மெல்ல கூத்தாடும் கூடலூர் கூர்நாட்டு மாய கருப்பையா, ஏ சண்டி கருப்பையா, சக்தி கருப்பையா, மட கருப்பையா, சித்தடிய நந்தி மாடன் சந்தி மாடன் பாண்டி முனியாண்டி, சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு, என் நாட வளராத நாற்பத்தெட்டு மலை கண்ட ராமநாடு,
ஓடி வா. ஏய் ஏடா ஆஹா வாடா வாடா.
சுலகு வழக்காடு சுலகு வழக்காடு தொண்ணூத்தெட்டு மலை கண்ட ராமநாடு, அந்த மதுரை தல்லாகுளம் தமுக்கடி மைதானத்தை விட்டு என் கருப்பாய் உருளி விட்டு வருது வாரின் பண்ணை ஆண்பனை பெண் பனை கல் குடிச்சி
ஏய் ஆ மணி. ஏய் ஓடி வா ஓடி வா.
ஆற கல்லிறங்கி ஆற கல்லிறங்கி ஒத்தையடி வாதையில அரசரடி திடல் விட்டு ஓடுதுவார் சொக்கம்பட்டி சால வழியாக என் வெள்ள குதிரை விருமாண்டி பேக்குதிரை தருமாத்தூர் கண்டவுடன் தச்சனையம் வந்ததா என் தல்லா குளம் தமுக்கடி மைதான விட்ட கருப்பாய் உரணி விட்ட பேய் குதிரை வெள்ள குதிரை வெள்ள குதிரை போட்டு வெடி வெடி சத்தம் போட்டு சீனி மட்டமா என் குதிரை பவள நிற என் குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் குதிரை கால் பொன்னிறமா.
ஆமா. ஏய் ஆஹா வாடா வாடா. எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. வந்து எங்க சொக்கம்பட்டி ஊர் மக்களுக்கெல்லாம் அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஏறிய வாராரு நம்ம சின்ன கருப்பு குதிரை சீரிய வாராரு.
ஓடி வாடா. ஏய் ஆ ஆமா, பெரிய கருப்பு எரியுடனுப்பா ஓடிய வாராரு. நம்ம சின்ன கருப்பு சுத்து குதிரை ஏறிய வாராரே.
பெரிய கருப்பு பெரிய நெருப்பா ஏறிய வாராரு.
உட்கார் உட்கார். ஏய் ஏய் அந்த கருப்பு
எல்லாம் நானே கட்டி கரு கட்ட மேல கட்டி எல்லாம் நானே கட்டி கரு கட்ட மேல கட்டி நல்ல குதிரையில வீசருவார எடுத்து நல்ல நல்ல குதிரையிலே எடுத்து எடுத்து. நல்ல குதிரையில வீசருவார எடுத்து நல்ல குதிரையில வீசருவார எடுத்து ஏமலையா மலையழக மாமதுரை கல்லழக நிலையாக நிற்கிறாரு தெய்வமான karuppasamy. ஏ வருத்த முத்து எந்த போல வடிவழக karuppasamy. ஏ சோழ தலையை கட்டி தேடி வேட்டாடி வரான். ஏமலையா மலையழக மாமதுரை கல்லழக நிலையாக நிற்கிறாரு தெய்வமான karuppasamy. ஏ காணிக்க நல்லதுங்களே, ஏ ஐயாவுக்கு மக்கள் ரெண்டருங்களே. காணிக்க நல்லதுங்களே, ஏ ஐயாவுக்கு மக்கள் ரெண்டருங்களே. ஐயா சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவற்காரே. ஏ சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவற்காரே. ஏ எடுத்து வைத்த கால்களுக்கு எதுக்கு சொல்லலாமா? ஏ எடுத்து வைத்த கால்களுக்கு எதுக்கு சொல்லலாமா? ஏ முட்டை வைத்த கால்களுக்கு முல்லை பூ சொல்லலாமா? ஏ தூக்கி வைத்த கால்களுக்கு குங்கும பூ சொல்லலாமா? ஏ நிக்க வைத்த கால்களுக்கு பிச்சி பூ சொல்லலாமா? அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுதே. எங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது.
அங்கே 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 அங்கே
ஏழு மலையா மலையழக மாமதுர கல்லழக.
மலையழக மாமதுர கண்ணழக
ஏ
சிலையாக இருக்கிறாரு தெய்வமான karuppasamy.
சிலையாக இருக்கிறாரு தெய்வமான கருப்ப.
எங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னது karuppasamy தங்க கலசமின்னது karuppasamy தங்க கலசமின்னது.
ஆமே.